தள்ளாதப்பா.
அண்ணா, NO comments.
Sir sir.
அண்ணா அப்படின்னு சொல்லி சிரிச்சுக்கிட்டே சூப்பர் ஸ்டார் NO COMMENTS அப்படின்னு சொல்லி சொல்கிறது வந்து வின்டேஜ் தலைவரை பார்த்த ஒரு ஃபீல் அப்படின்னு தான் சொல்லணும். ஆமாம், இப்போ நம்ம பழைய படத்துலலாம் பார்த்துருப்போம், எயிட்டிஸ் படங்களில் தர்மத்தின் தலைவன் படத்தில் கூட சூப்பர் ஸ்டார் வந்து சிகரெட்டை வச்சுட்டு கண்ணா அப்படின்னு சொன்னோடனே குள்ளமணி வந்து வத்தி பெட்டியை தூக்கி வீசுவார். அதுக்கப்புறம் பற்ற வச்சுட்டு அப்படியே ஸ்டைலாக நடந்து வருவார் சூப்பர் ஸ்டார். அதை வந்து நமக்கு நினைவுபடுத்தக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. அண்ணா NO COMMENTS அப்படின்னு சொல்லி எந்த கேள்விக்கு இப்படி ஒரு பதில் சொல்லியிருக்காரு சூப்பர் ஸ்டார் அப்படின்னா, இசையா மொழியா எது பெரியது அப்படின்னு சொல்லி சமீபத்தில் கவிப்பேரரசு வைரமுத்து அவர்களுக்கும் இசைஞானி ilayaraja அவர்களுக்குமான ஒரு மோதல் வந்து போச்சு, நம்ம எல்லாருமே பார்த்தோம். அதில் வந்து பார்த்தீங்கன்னா எது பெருசுன்னு சொல்லி பயங்கர சர்ச்சையாச்சு. ரெண்டு பேருடைய ரசிகர்களும், ஒரு பக்கம் வைரமுத்து அவர்களுடைய ரசிகர்கள், இன்னொரு பக்கம் ilayaraja அவர்களுடைய ரசிகர்களுமே பயங்கரமாக சண்டை போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அது ஒரு சர்ச்சைக்குரிய ஒரு டாப்பிக்காக போச்சு. இப்போ அந்த கேள்வியை போய் இமயமலை பயணம் மேற்கொள்கிற சூப்பர் ஸ்டார்கிட்ட போய் கேட்குறாங்க செய்தியாளர்கள். உடனே சூப்பர் ஸ்டார் வந்து நானே இமயமலை பயணத்துக்காக போயிட்டு இருக்கேன், ஏன்ட்ட இதெல்லாம் கேட்காதீங்கப்பா அந்த கான்ட்ரவர்சி கொஸ்டின்ஸ்லாங்கிற மாதிரி அண்ணா NO COMMENTS அப்படின்னு சொல்லி சிரிச்சுட்டு கார் எடுத்துகிட்டு அப்படியே போயிட்டாங்க தலைவர். அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா இமயமலை பயணம் வந்து மேற்கொள்கிறீங்க, இது எப்படி இருக்குது இந்த ஆன்மீக பயணம், இப்போ நீங்கள் போக போகிறது எப்படி இருக்கும்னு நினைக்கிறீங்கன்னு சொல்லி கேட்கும்போது அதுக்கு சூப்பர் ஸ்டார் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, ஒவ்வொரு வருடமுமே போகிறேன், எவ்ரி இயர் நான் இமயமலைக்கு போகிறேன், அது எனக்கு ஒரு மாறுதலை வந்து ஏற்படுத்தும். அது மட்டும் இல்லாமல் இந்த வருஷமும் நான் வந்து இப்போ போக போகிறது பாபாஜி கேவ்ஸ், அதுமாதிரி கேதார்நாத், பத்ரிநாத் கோவில்களுக்கெல்லாம் போய் பார்க்க போகிறேன் இப்போ அப்படின்னு சொல்லி சூப்பர் ஸ்டார் சொல்லியிருக்காங்க. இப்போது அபுதாபி போயிட்டு வந்தாங்க ரஜினி அவர்கள். ஒரு வாரம் அபுதாபியில் நிறையா ஆன்மீகம் சார்ந்த தலங்களுக்கு போனதாக இருக்கட்டும், லூலு குரூப்பு, அதுமாதிரி மிகப்பெரிய புள்ளிகள் எல்லாரையும் சந்திச்சாங்க சூப்பர் ஸ்டார். அங்கே வந்து சூப்பர் ஸ்டாருக்கு கோல்டன் விசா வழங்கப்பட்டது. பல பேரை சந்திச்சாங்க ரஜினி அவர்கள், ஃபேன்ஸ்லேருந்து நிறையா பேர் அபுதாபியில். இப்போ அபுதாபிலேருந்து சென்னை வந்த உடனே இப்போ அடுத்து இமயமலை பயணம் வந்து மேற்கொண்டிருக்காங்க. இந்த இமயமலை பயணம் வந்து இன்னும் எத்தனை நாட்கள் அப்படிங்கிறது தெரியல, அநேகமாக ஒரு ஒரு வாரத்துலேருந்து பத்து நாள் கூட இருக்கலாம். போயிட்டு வந்ததுக்கு பிறகு கூலி படத்தினுடைய படப்பிடிப்பு ஆரம்பிக்குது அப்படிங்கிற தகவல் வெளியாக இருக்குது. அதாவது சரியாக சொல்லணும்னா ஜூன் தேர்ட் வீக், ஃபஸ்ட்டு வந்து ஜூன் ஸ்டார்டிங்லேயே ஆரம்பிக்குதுன்னு சொல்லி சொன்னாங்க ஷூட்டிங். இப்போது ஜூன் மாதத்தினுடைய மூன்றாம் வாரத்தில் இருந்து கூலி திரைப்படத்தினுடைய படப்பிடிப்பு துவங்குகிறது அப்படிங்கிறது தான் இப்போ வெளியாக இருக்கக்கூடிய ஒரு தகவல். அதனால் அதுக்காக தன்னை வந்து ரெஃப்ரெஷ் பண்ணிக்கிறதுக்காக அந்த ஸ்பிரிச்சுவல் சார்ந்த விஷயங்களை தன்னை ஈடுபடுத்தியிருக்காங்க ரஜினி அவர்கள். இப்போ இமயமலை வந்து போயிருக்காங்க. மேலும் சூப்பர் ஸ்டார் இமயமலை கிளம்புறதுக்கு முன்னாடி கார்லேருந்து கொடுத்துருக்கக்கூடிய அந்த ஒரு சின்ன பிட்டு, இந்த ஒரு ஸ்மால் பிட், இந்த ஒரு இன்டர்வியூ, இந்த ஒரு சின்ன செய்தியாளர் சந்திப்பு, இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள், இந்த மாதிரி அண்ணா நோ கமெண்ட்ஸ்னு சொன்னதாக இருக்கட்டும், அது மாதிரி பொலிட்டிக்கல் கொஸ்டின்ஸ் வந்து வேணாம் அப்படின்னு சொல்லி சொன்னதாக இருக்கட்டும், இது பற்றி உங்களுடைய கருத்துக்கள், சூப்பர் ஸ்டாருடைய இந்த இமயமலை பயணம் குறித்து உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் கீழே கமெண்ட் பண்ணலாம். அடுத்தடுத்த தகவல்கள் நம்ம கிடைக்க கிடைக்க பல்வேறு வீடியோஸில் நம்ம பல அப்டேட்ஸோடு வருவோம். தொடர்ந்து அடுத்தடுத்து பல்வேறு வீடியோக்களில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.